ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன் அப்பா நான் சுப சகுனத்தோடு வந்துள்ளேன். உனக்காக ஒரு தித்திப்பான நல்ல செய்தியை தான் கொண்டு வந்துள்ளேன். நான் சொல்வதை முழுமையாக கேள் தங்கமே. நிச்சயம் இறுதியில் அற்புதத்தை காண்பாய். நிரந்தரமற்ற உறவுகளின் மேலே நீ அளவு கடந்த நம்பிக்கை வைத்துள்ளாய். அவரே உன் வாழ்க்கை, அவரே உன் செயல் என தனிப்பட்ட ஒருவரின் அன்புக்காக நீ ஏங்கி தவிக்கின்றாய். இது இயல்புதான். எப்பொழுதுமே நிலையற்றவர்களின் மீதுதான் நமக்கு அதீத அன்பு வரும். உன் எண்ணங்கள் திசை திரும்பும். இன்று உன் மீது இருக்கும் அன்பு நாளடைவில் மாறலாம் தங்கமே. உனக்கு பதில் வேறு ஒருவர் அவ்விடத்தை பூர்த்தி செய்யலாம். அப்பொழுது நான் உனக்காக கூறுவது உன் நினைவுக்கு வரும். நான் ஒருவனே உனக்கு நிலையானவன் என்றும் என் அன்பு ஒன்றே நிஜமானது என்றும் நடந்தவைகளை மறந்து விடு தங்கமே. உன் அன்பை என் மேல் திருப்பு. உன் மனம் முழுவதும் என்னையும் என் நாமத்தையும் நிரப்பு. யார் உன்னை விட்டு சென்றாலும் என் அன்பு முழுவதும் உனக்கே. உனக்கான ஒரு சிம்மாசனம் என் இதயத்தில் எப்பொழுதும் உண்டு. நானே உனக்கு நிலையானவன் என்பதை உணர்த்தத்தான் இவ்வளவு மாயைகள். கலங்காதே, எப்பொழுதும் நான் உன்னை விட்டு விலக மாட்டேன். மீண்டும் ஆரத்தியை தொடங்கு. உனக்கான அனைத்தையும் நான் அளிப்பேன். உன்னுடனே உன் மனதில் நான் இருக்கின்றேன். நீ வாய் திறந்து என்னிடம் கேட்காத கோரிக்கைகளை கூட உன் மனமறிந்து செய்து தருவேன். நடக்கவே நடக்காது என்று நீ நினைக்கும் விஷயத்தை கூட மிக எளிதாக நான் நடத்தி கொடுப்பேன். நீ போதுமான அளவு உன்னுடைய வாழ்க்கையில் காத்திருந்து விட்டாய் தங்கமே. இனிமேல் நீ எங்கேயும் எதற்காகவும் காத்திருக்க அவசியம் இல்லாமல் நானே வந்து உன்னுடைய அத்தனை வேலைகளையும் முடித்து தருவேன். இது உன் அப்பாவின் சத்திய வாக்கு. பலரால் உன் மனம் வருத்தப்பட்டிருக்கின்றது. நீ மனம் வருந்தினாலே போதும், உனக்கு பாதிப்பை தந்தவர்களுக்கான தண்டனையை காலம் கொடுத்தே தீரும். எல்லாமே உடனுக்குடன் நடக்க வேண்டும் என்று நினைக்காதே. தாமதமாயினும் என்றுமே தர்மமே வெல்லும். என்னையே துணையாக கொண்டு என் மீது நம்பிக்கையாக இருப்பவர்களுக்கு நியாயத்தை நான் சர்வ நிச்சயமாய் செய்வேன். நீ இழந்து போன அனைத்தையும் பெறுவதற்கு உறுதியாக நான் துணை நிற்பேன். எனது கண்கள் உன்மீது பட்டுவிட்டது. என் பிள்ளையின் பொறுமையை சோதிக்கும் காலம் முடிந்து விட்டது.
இந்த சோதனையில் இருந்து நீ வெற்றி பெற்று விட்டாய் தங்கமே. இனி தைரியமாக நடந்து செல். நீ நிச்சயமாக முன்னேறுவாய். உன் மனதில் எதிர்காலத்தை பற்றி பயம் இருந்தால் அதை தூக்கி எறிந்துவிடு. உன் வாழ்வை ஒளிர செய்ய உன் அப்பா நான் இருக்கின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.